என்றும் உணவு கிடைக்கச் செய்யும் பதிகம் திருநாவுக்கரசர் சுவாமிகள். திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னன் பாலிக்கும் ஆறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. அரும்பற்றப்பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்றப்பட தூவி தொழுமினே. கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. அரிச்சுற்ற வினையால் அடற்புண்டு நீர் எரிச்சுற்ற கிடந்தார் என்ற எலவர். சிரிச்சுற்று பல பேசப்படாமுணம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே. அல்லல் என் செய்யும் அறிவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும். தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. ஊனில் ஆவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் நிலாவி இருப்பான் என் நாதனை. தேன் நிலாவிய சிற்றம்பலவனார் வான் நிலாவி இருக்கவும் வைப்பரே. சிட்டாவானவர் சென்று வரம் கொளும் சிட்டர் வாழ்த்திலை சிற்றம்பலத்துறை. சிட்டன் சேவடி கைதொழச் செல்லும சிட்டர்பாலணுகான் செரு காலனே. ஒருத்தனார் உலகங்கட்கொரு சடர் திருத்தனார் தில்லை சிற்றம்பலவனார். விருத்தனார் இளையார் விடமுண்டயம் அறுத்தனார் அடியாரை அறிவரே. விண்ணிறைந்ததோர் வெவ்வளவின்புரு எண்ணிறைந்த இருவர் கறிவொணா. கள் நிறைந்த கடி பொழில் அம்பல துள் நிறைந்து நின்றாடும் பொருவனே. வில்லை வட்டப்பட வாங்கிய உணர்தம் வல்லை வட்டம் அதில் மூன்றுடன் மாய்த்தவள். தில்லை வட்டந்திசை கை தொழுவார் வினை ஒல்லை வட்டங்கடந்தோடுதல் உண்மையே.
நாடி நாரணன் நான்முகன் என்றிவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ. மாட மாளிகை சூழ்தில்லை அம்பல தாடி பாதமென் நெஞ்சுள்ளிருக்கவே. மதுர வாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடிப்பத்துற விதிகொள் சேவடி சென்றடைந்துய்மினே. திருச்சிற்றம்பலம்.